Hi, welcome to our video. இந்த வீடியோவில் நம்ம சிக்கன் பிராங்க் ஃப்ரை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான நம்ம சிக்கன் பிராங்க் எடுத்துருக்குறோம். இது வந்து நல்ல நீளமான ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்மளுக்கு ஃபாரின்லேருந்து கிடச்சிருக்கு. This video is sponsored by Buymote mobile app. இது வந்து ஷாப்பிங் ஆப். இதை ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்குது. நம்ம என்ன திங்ஸ் தேவையோ நம்ம அதை ஆர்டர் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர் தான் இது. இது வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. கிட் 1 கிட் 2 அப்படியே welcome kids. அதில் வந்து நிறையா திங்ஸ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் எல்லா ஐட்டம்ஸுமே நம்மளுக்கு daily cooking, washing, beauty care, health, இந்த மாதிரி எல்லா இதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வந்து நம்மளுக்கு இந்த சைட்டில் இருக்குது. இந்த நிறைய கம்பெனிஸ் இந்த ஆட் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா? இந்த கம்பெனியோட எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மளுக்கு இதில் வந்து இருக்குது. இதில் வந்து ஆஃபர் ரேட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆஃபர் காமிக்கிற ஐட்டம்ஸ்க்கெல்லாம் ரேட் வந்து நம்ம மீதி உள்ள சைட்டை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம BuyMote ஆப்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்ல ஆப்பு. அதுவும் இல்லை நம்மளுக்கு வந்து திங்ஸ் எல்லாமே வந்து அந்த மீதி சைட்டை விட நம்மளுக்கு கம்மியான விலையிலே கிடைக்கிது. ஸோ எல்லோரும் இந்த சைட்டை யூஸ் பண்ணி திங்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Okay, thank you. நம்ம சிக்கன் பிராங்கை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம கீழே வச்சுனாலும் என்ன செய்யலாம், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணலாம். பீசஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இல்லாட்டி என்னாகும் அப்படின்னா கருகிரும். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது அது வந்து கருகிரும். ஸோ பீசஸ் எல்லாமே வந்து ஒரே அளவு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கையில் வச்சுனாலும் நம்ம வந்து என்ன செய்யலாம், ஒரே அளவாக பார்த்து கட் பண்ணிக்கலாம். இந்த பீசஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் என்னாகும் அப்படின்னா கருகிரும். ஏன்னா ஒரு சைடு சின்னமாக இருக்க பீசஸ் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். பெருசாக இருக்கிற பீசஸ் வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். ஸோ என்னாகும் அப்படின்னா மீதி இருக்க சின்ன பீசஸ் எல்லாமே கருகிரும். நம்ம இதை வந்து நல்லா ஒரே அளவாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எதுவுமே கருகாமல் நம்ம ஒரே மாதிரி ஒரே அளவில் என்ன பண்ணிக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு இந்த கட் பண்ணி வச்சுருக்க இதோட வந்து என்ன பண்ணுறோம், குருமிளகு பொடி வந்து ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி இதில் வந்து உப்பு போட்டிருப்பாங்க. ஸோ உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தென் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து சிக்கன் எப்படி ஃப்ரை பண்ணுவோம் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் தேவையான அளவு கரம் மசாலா பொடி வந்து யூஸ் பண்ணுறோம். தென் நம்மளுக்கு தேவையான அளவு சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஃப்ளேவருக்காக. தென் மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு. ஆல்ரெடி நம்ம பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கலர் வர மாதிரி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நல்லா கொஞ்சோண்டு உப்பு, சால்ட் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், சால்ட் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா என்ன பண்ணுறோம், எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கையை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா சிக்கன் ஃப்ராங்க் பீசஸ்லேயுமே வந்து இந்த மசாலா வந்து இதாகிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா எல்லாம் என்ன சின்ன சின்ன பீசஸ் பார்த்திங்களா, அப்போம்போது நல்லா மிக்ஸ் பண்ணோம் தான் எல்லா பீசஸ்லேயுமே வந்து எல்லா மசாலாவுமே வந்து பிடிக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி திரும்ப திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் எல்லா இதுலேயுமே என்ன பண்ணும், எல்லா இதுலேயுமே மசாலாஸ் வந்து மிக்ஸ் ஆயிரும். எல்லா பீசஸுமே நல்லா இந்த மாதிரி புரட்டி புரட்டி போட்டு இது பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் என்ன பண்ணணும், அப்படி தனியாக ஊற வச்சிடணும். ஸோ ஊற வச்சோம் அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக பிடிச்சிரும். நம்ம தோசைக்கல்லை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம்.
தென் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் என்ன பண்ணி வச்சுருக்கோம், ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம்.
எண்ணெய் விட்டுட்டு இங்கே பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது நல்லா இது பிடிச்சிருச்சு. ஸோ அதை பீசஸ் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறோம், அந்த இதில் ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரே ஷேப்பாக நம்ம ஆர்டர் படி வச்சோன்னா தான் திருப்பி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே ஒரே ஷேப்பில் நம்ம வச்சுக்கிறோம். ஓகே, இது ஒரு சைடு ஃப்ரை ஆனோடனே நம்ம திருப்பி போட்டு அடுத்த சைடு என்ன செய்யலாம், வேக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். பாருங்கள், கருகுன மாதிரி இருக்குது, பட் அது கருகலை, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி பீசஸ் எல்லாமே நம்ம கை வச்சுனாலும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு வேக வச்சுருக்கோம். நம்மளுக்கு நம்மளோட சிக்கன் பிராங்க் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரே அளவாக கட் பண்ண போய் நம்மளுக்கு கருகாமல் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. ஸோ நம்ம இதை இந்த மாதிரி சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Thank you.